அனுசுயா தொடர்கிறது. 1973, Stanley hospital, Chennai. RK பதட்டத்துடன் மருத்துவமனைக்குள் நுழைவதை பார்த்து விசாரணை பகுதியில் அமர்ந்திருந்த நர்ஸ் வேகமாக ஓடி வந்தாள். மேடம், அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க சார். 3வது மாடிக்கு போகணும், வாங்க சார் என்று மின் தூக்கி இருக்கும் இடத்திற்கு அழைத்துச் சென்றாள். 3வது தளத்தில் ஆர்கே அனுஷியாவை காத்திருக்கும்படி கூறிவிட்டு நர்ஸ் மட்டும் ஐசியூ அறைக்குள் சென்றார். சில வினாடிகளில் டாக்டருடன் வெளியே வந்தாள். ஆர்கே அவசரமாக எழுந்து டாக்டரிடம் சென்று, டாக்டர், என் மனைவிக்கு என்னாச்சு? இப்போ எப்படி இருக்காங்க? மிஸ்டர் ரஞ்சித், ரொம்ப உணர்ச்சி வசப்படாதீங்க. உங்கள் கூட தனியாக பேசணும். டாக்டர் தன் அறைக்குள் ஆர்கேவை அழைத்துச் சென்றார். உங்கள் மனைவிக்கு இதுக்கு முன்னாடி மாரடைப்பு வந்திருக்கா? இல்லை டாக்டர், இது வரைக்கும் காய்ச்சல், ஜலதோஷம் தவிர வேறு எந்த வியாதியும் வந்தது இல்லை. நேற்று ஆரோக்கியமாக இருந்தாங்களா? மூச்சு விடுதல் சிரமம், தலைவலி, வாந்தி இருந்துச்சா? இல்லை டாக்டர், அப்பவும் எதுவும் இல்லை. ப்ளீஸ் டாக்டர், என் மனைவிக்கு ஒன்றும் ஆகலையே? அவங்களுக்கு தீவிரமான மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. இருதயத்துக்கு போகிற ஒரு இரத்த குழாய் முழுவதுமாக அடைக்கப்பட்டது தான் காரணம். இன்னும் சுயநினைவு இல்லாமல் தான் இருக்காங்க. அவங்க உடல்நிலை எந்த மருத்துவ மருந்துகளுக்கும் சரியாக ஒத்துழைக்கவில்லை. இன்னும் 12 மணி நேரம் கழித்து தான் சொல்ல முடியும். இப்போதைக்கு அபாய கட்டத்தில் தான் இருக்காங்க. டாக்டர், என் மனைவியை பார்க்கலாமா? முதலில் தயங்கி விட்டு பின்னர், சிகிச்சை நடந்துட்டுருக்கு. கேபினுக்கு வெளியே நின்று பார்த்துட்டு சீக்கிரமாக வந்துருங்க. உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். Okay doctor. RK ICU அறைக்குள் சென்று மனைவியை பார்த்துவிட்டு கண்ணீருடன் வெளியே வந்து நாற்காலியில் அமர்ந்தான். அவன் அழுவதை பார்த்து அனுஷியாவின் கண்கள் கலங்கி அவன் அருகில் சென்று, கவலைப்படாதீங்க சார், ஒன்றும் ஆகாது மேடம், சீக்கிரம் குணமாகி வந்துருவாங்க. ஆர்கே அவளை நிமிர்ந்து பார்த்து விம்மி அழுதான். டாக்டர் அப்படி சொல்லலையே அனுஷியா. அனுஷியா அவனுக்கு எப்படி ஆறுதல் கூறுவது என்று தெரியாமல் அருகிலேயே அமர்ந்திருந்தாள். 2 மணி நேரம் கழிந்து டாக்டர் கையில் குறிப்புடன் அட்டையுடன் ஆர்கேவின் அருகில் வந்தார். மிஸ்டர் ரஞ்சித், என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். உங்கள் மனைவி இறந்துட்டாங்க. அவர்கள் ஆத்மா சாந்தியடையட்டும். ஆர்கே முகத்தை பொத்தி கொண்டு உடல் குலுங்க கதறி அழுதான். அருகில் கண்ணீரோடு நின்று கொண்டிருந்த அனுஷியாவிடம் டாக்டர் குறிப்பு அட்டையை கொடுத்து, மேடம், இதில் மிஸ்டர் ரஞ்சித் கிட்ட கையெழுத்து வாங்கி கொடுங்க. சீக்கிரம் வீட்டுக்கு அனுப்புவதற்கு ஏற்பாடுகள் செய்கிறேன். ஆர்கேவின் இல்லத்தில் திரையுலக பிரபலங்கள், ரசிகர்கள், அரசியல்வாதிகள், நகரின் முக்கிய பிரமுகர்கள் அஞ்சலி செலுத்த கூடியிருந்தனர். இந்திரஜித் அஞ்சலி செலுத்த வந்தபோது அனுஷியா கண்ணாடி பேழைக்கு அருகில் நிற்பதை கவனித்து விட்டான். அவன் தயங்கியபடி நெருங்கி வந்தவுடன் அனுஷியா அவன் கையில் இருந்த மாலையை வாங்கி கண்ணாடி பேழையின் மீது வைத்தாள். இருவரும் பேசிக்கொள்ளவில்லை. இந்திரஜித் நாற்காலியில் அமர்ந்திருந்த ஆர்கேவிடம் கை கொடுத்து அனுதாபங்களை தெரிவித்துவிட்டு கிளம்பினான். அனுஷியா அனைத்து காரியங்களும் முடியும் வரை ஆர்கே வீட்டிலேயே இருந்து கவனித்து கொண்டாள்.
1973, விஜயவாடா, ஆந்திர பிரதேசம். கங்காதர் நாயுடு இல்லம். நாயுடு தீபாவளி முடிந்து 2 நாட்கள் கழித்து அனுசுயா விஷயத்தில் ஒரு முடிவு எடுத்துட வேண்டும் என்று கருதி ஸ்ரீகர் அறைக்கு சென்றார். ஸ்ரீகர் படுக்கையில் படுத்தவாறு சுவாதி தெலுங்கு பத்திரிகையை படித்து கொண்டிருந்தான். அவர் உள்ளே நுழைந்ததை கவனிக்கவில்லை. நாயுடு அவன் அறையை சுற்றி பார்வையிட்டார். திரும்பிய திசைகளெல்லாம் சுவர் முழுவதும் அனுஷியாவின் படங்கள். ஒரு பிரபலமான நடிகன் தன்னுடன் நடிக்கும் நடிகையின் படங்களை இப்படி ஒட்டி வைத்திருப்பதை பார்த்து அவருக்கு அதிசயமாக இருந்தது. அனுஷியாவின் மீது இவனுக்கு இவ்வளவு பிரேமையோ, சரியான காதல் பைத்தியம்தான் என்ற ஆச்சரியத்தில் வாயை பிளந்தார். ஸ்ரீகரை கண்டித்தோ வன்முறையிலேயோ வழிக்கு கொண்டு வர முடியாது. அவன் அந்த எல்லையை தாண்டி விட்டான் என்ற முடிவுக்கு வந்தார். லேசாக இருமி தன்னுடைய வருகையை தெரிவித்தார். என்னப்பா ஸ்ரீகர், அனுசுயா கூட இவ்வளோ படம் நடிச்சிருக்க, அடிக்கடி நேர்லேயே பார்க்குற, பிறகு எதுக்கு சுவற்றில் அனுசுயா படங்களை ஒட்டி வச்சிருக்க? என்னால் நம்பவே முடியல. அப்பா, நான் கல்லூரி சேர்ந்தப்ப அனுஷியாவோட முதல் படம் அமிழ்தரசியின் காதல் ரிலீஸ் ஆச்சு. அப்போதிலிருந்தே நான் அனுஷியாவோட தீவிர ரசிகன். இதெல்லாம் நான் கல்லூரி படிக்கிற காலத்தில் ஒட்டிய படங்கள். அனுஷியாவை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. நீங்கள் தான் எப்படியாவது எனக்கும் அனுஷியாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும். நாயுடு அவனருகில் அமர்ந்து தோள்களை தட்டி கொடுத்து யோசித்தார். தனக்கிருப்பது ஒரே பையன். அதிகாரத்தை காட்டி பணிய வைக்க முயற்சித்து ஏதேனும் விபரீதமாகிவிட்டால் பின்னர் சீர் செய்ய முடியாது. அவன் வழிக்கு செல்ல வேண்டிதான். இத்தனை வருடம் வாழ்க்கை அனுபவத்தில் காதலின் வலிமையை உணர்ந்திருந்தார். அனுசுயா நல்ல பொண்ணு தான். ஆனால் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் ஹீரோ இந்திரஜித்தை காதலிக்கிறான்னு இண்டஸ்ட்ரியில் பேசிக்கிட்டாங்களே. ஸ்ரீகர் தந்தையை பார்த்து சிரித்தான். நம்ம தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் பேசாத விஷயங்களாப்பா? எனக்கும் அனுஷியாவுக்கும் காதல், நிச்சயதார்த்தம், கல்யாணம்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. அனுசுயா கூட தொடர்ந்து 3 வருஷமாக நடிக்கிறேன். அவங்க யாரையும் காதலிக்கலப்பா. நீ அனுஷியாவை கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஆசைப்படுற விஷயம் அவளுக்கு தெரியுமா? சொல்லிட்டியா? இல்லைப்பா, உங்ககிட்ட முதலில் சம்மதம் வாங்கின பிறகு சொல்லலாம்னு இருந்தேன். கங்காதர் நாயுடு இந்த வார்த்தைகளை கேட்டோடு மிகவும் பெருமைப்பட்டு கொண்டார். சரி, என்கிட்ட சொல்லிட்டல, விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன். அவங்க அம்மா மாலாதேவி எனக்கு ரொம்ப காலமாக தெரிஞ்சவங்க. அவங்க வழியாக போய் உன் கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சு வைக்கிறேன். அது வரைக்கும் நீ பொறுமையாக இரு. அனுசுயா கிட்ட இப்போதைக்கு இதை பற்றி பேச வேண்டாம். ஸ்ரீகர் புன்னகையுடன் தலையை அசைத்தான். அவனுக்கு நன்றாக தெரியும், தன் தந்தை ஒரு விஷயத்தை முடிப்பேன் என்று சொல்லிவிட்டால் தலையை அடகு வைத்தாவது காரியத்தை சாதித்து விடுவார். 1973, தியாகராயர் நகர், மெட்ராஸ். பால்கனியில் நின்று கொண்டிருந்த மாலாதேவி அழகிய படகு போன்ற இம்பாலா கார் தன் வீட்டு வாசலில் வந்து நிற்பதை பார்த்து ஆச்சரியமடைந்தாள். காரிலிருந்து பட்டு ஷெர்வானி உடையில் கங்காதர் நாயுடு இறங்கியது கண்டதும் வேகமாக கீழே இறங்கி வந்து வாசல் கதவை திறந்தாள். வாங்க வாங்க நாயுடுஜி, உங்கள் பாதம் படுவதற்கு எங்கள் வீடு புண்ணியம் செய்திருக்கணும். என்ன விஷயம் சொல்லி அனுப்பியிருந்தா நானே உங்களை வந்து பார்த்திருப்பேனே என்று வரவேற்று சோபாவில் அமர வைத்தாள். நமஸ்காரம் அம்மா, எல்லாத்துக்கும் முறைன்னு ஒன்று இருக்குதே. மாலாதேவி அவர் என்ன சொல்கிறார் என்று புரியாமல் விழித்தாள். நேரடியாக விஷயத்துக்கு வந்துடுறேன். என் மகன் ஸ்ரீகர் பாபுவுக்கு அனுஷியாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. அது சம்பந்தமாக பேசுறதுக்கு நான் இங்கே வருவதுதானே முறை என்று கூறிவிட்டு பெரிதாக சிரித்தார். மாலாதேவிக்கு அவர் கூறியதை கேட்டு மெய் சிலிர்த்தது. கங்காதர் நாயுடு தென்னிந்திய திரையுலகில் பெரும் புள்ளி. அவருக்கு விஜயவாடாவிலும் சென்னையிலும் உள்ள கணக்கில் அடங்காத சொத்துக்கள் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறாள். அவர் பணத்தை தண்ணீர் போல் வாரி இறைப்பதையும் நேரில் பார்த்திருக்கிறாள். அவரே தன் வீட்டுக்கு வந்து பெண் கேட்பதை மாலாதேவியால் நம்ப முடியவில்லை. தான் காண்பது கனவா நிஜமா என்று தன் கைகளை தடவி பார்த்து கொண்டாள். இனிமேல் அவரை நாயுடுஜி என்று பெயர் சொல்லி அழைக்கக்கூடாது என்று மனதிற்குள் முடிவு எடுத்தாள். எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல அண்ணையா. நீங்கள் படியேறி வந்து பொண்ணு கேட்பது நாங்கள் செஞ்ச பாக்கியம். உண்மையை சொல்கிறேனே, அனுஷியாவோட கல்யாணத்தை பற்றி இதுவரைக்கும் யோசிக்காம தான் இருந்தேன். அவள் ஷூட்டிங் ஷூட்டிங்னு பறந்துக்கிட்டு இருக்கா. ஆமாம் ஆமாம், ஸ்ரீகர் அனுசுயா நடித்த படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகி ஆந்திராவிலே பட்டி தொட்டியெல்லாம் பிரமாதமாக ஓடிக்கிட்டு இருக்கே. ஆனால் அண்ணையான்னு நீங்கள் வாய் நிறைய கூப்பிட்டதுனால ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். பொம்பளை பிள்ளைக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் அந்தந்த காலங்களை செய்து முடிச்சிடணும். எதையும் தள்ளி போடக்கூடாது. மாலாதேவிக்கு அவர் கூறிய வார்த்தைகள் மனதை தைத்தது. ஒரு தாயாக தான் இதை பற்றி யோசிக்காமல் பணம் புகழ் என்று இருந்துவிட்டோமே என்ற குற்ற உணர்ச்சி எழுந்து கண்கள் கலங்கின. இதை கவனித்த கங்காதர் நாயுடு பதட்டமடைந்து, அம்மா, நீங்கள் வருத்தப்படும்படி நான் எதுவும் பேசிட்டேனா? இல்லை அண்ணையா, நீங்கள் சரியாகத்தான் சொன்னீங்க. நான் தான் இவ்வளோ நாள் இதை பற்றி யோசிக்காமல் இருந்துட்டேன்னு வருத்தப்படுறேன். நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அம்மா. அனுஷியாவோட சம்மதத்தை மட்டும் வாங்கி கொடுங்க. மற்ற எல்லா ஏற்பாடுகளையும் நானே முன்னின்று நடத்தி வைக்கிறேன். கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க. அனுசுயா கிட்ட பக்குவமாக பேசி நான் சம்மதிக்க வைக்கிறேன். இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க வேண்டியது என் பொறுப்பு அண்ணையா. ரொம்ப சந்தோஷம் அம்மா, நான் கிளம்புறேன். மாலாதேவி அவரை வாசல் வரை வந்து வழி அனுப்பி வைத்தாள். 1995 தலசேரி காவல் நிலையத்தில் மாரிமுத்து சரவணன் தலைமையில் கூட்டம் நடந்தது. தலசேரியை சேர்ந்த 2 கேரளா இன்ஸ்பெக்டர்கள், 8 காவலர்கள், தமிழ்நாட்டிலிருந்து வந்த 4 காவலர்கள் கலந்து கொண்டனர். சரவணன் வழக்கை பற்றிய முக்கிய குறிப்புகள், வாமன நம்பூதிரியின் படம் அடங்கிய சிறிய கோப்பை அனைவருக்கும் வழங்கினார். இந்த படத்தில் இருக்கும் வாமன நம்பூதிரி தான் தலைவரமாக இருக்கிற முக்கிய குற்றவாளி. மந்திர பூஜைக்காக தமிழ்நாட்டிலிருந்து பெண்களின் பிரேதங்களை கடத்தி வந்திருக்கிறான். தலசேரியை சுற்றி காட்டுப்பகுதியில் உள்ள சிவன் அம்மன் கோயிலில் மறைந்திருக்கலாம் என்று சந்தேகப்படுகிறோம். அடர்ந்த காட்டுப்பகுதியில் தேடுதல் வேட்டை இருப்பதால் குற்றவாளியை சுடுவதற்கு கமிஷனர் அனுமதி கொடுத்திருக்கிறார். நம்முடைய கால அவகாசம் 2 வாரம். சீக்கிரம் குற்றவாளியை பிடிக்க உங்களுடைய மேலான ஒத்துழைப்பை தருமாறு வேண்டிக் கொள்கிறேன். சந்திப்பு முடிந்ததும் 4 பிரிவுகளாக பிரிந்து ஜீப்புகளில் கிளம்பி தலசேரியை சுற்றியுள்ள காட்டுப்பகுதியில் தீவிர தேடுதல் வேட்டையை தொடங்கினர் அனைத்து போலீஸ்காரர்களும்.